அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் சகோதர சகோதரிகளே. பெருமானார் இறைவனின் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனுடைய இறுதி தூதராக இருந்தாலும், இறுதி வேதத்தை நமக்கு அளித்த ஒரு மாமனிதராக இருந்தாலும், நம்மளை போல ஒரு சாதாரண மனிதரை போல எல்லார்ட்டையும் சகஜமாக பழகுவாங்க. அப்பப்போ நகைச்சுவையாக சில விஷயங்களை சொல்லுவாங்க. புன்னகை பூக்கின்ற விதமாக அவை நிச்சயமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை, உதாரணங்களை இன்னைக்கு நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒரு தடவை ஒரு வயசான அம்மா சொல்லாட்ட, யார ரசூலுல்லாஹ், நான் சொர்க்கத்துக்கு போகிறது என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டாங்க. சொன்னாங்க, கிழவிங்கெல்லாம் சொர்க்கத்துக்கு போக மாட்டாங்க அப்படின்னாங்க. அவங்க அதிர்ச்சி ஆயிட்டாங்க. என்ன சொல்றீங்க, யார சொல்லலாம், போக மாட்டாங்களா? போக மாட்டாங்க. அவங்க ரொம்ப வருத்தமா முகம் வாடிடுச்சோ. பெருமானார் சொன்னாங்க, கிழவிகள் கிழவிகளாக சொர்க்கத்துக்கு போக மாட்டாங்க, குமரிகளாக மாற்றப்பட்டு இளமையோடு சொர்க்கத்துக்குள்ள போவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஒருத்தர் ஒரு ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ யாருன்னு தெரியல, ஒரு ஒட்டகம் கேட்டிருக்காரு ரசூலுல்லாட்ட. மோஸ்ட் ப்ராப்ளி இது பெண்ணாக தான் இருக்கும். அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க, ஒட்டகத்துக்கு குட்டியை வேணா இருக்கு தரவான்னு கேட்டிருக்காங்க. ஒட்டகத்தின் குட்டியை அது மாதிரி எப்படி நான் சவாரி செய்ய முடியும், என்னால் சுமைகளை எப்படி ஏற்ற முடியும் இறை தூதர் அவர்களே அப்படின்னு கேட்டப்ப அவங்க சொல்லியிருக்காங்க, எல்லா ஒட்டகமும் அது அம்மாவுக்கு குட்டி தானே அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது ஒட்டகம் தான் தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதை இப்படி அவங்க ஒரு நகைச்சுவையா சொல்லியிருக்காங்க. பல நேரங்கள் என்ன பண்ணுவாங்க, சாதாரணமான விஷயங்களை ஸ்பெஷலான விஷயங்கள் மாதிரி பேசுவாங்க. அது ரொம்ப நகைச்சுவையாக கேட்கறதுக்கு இருக்கும். அது தனஸ் அவர்கள் பெருமானார்கிட்ட ஊழியம் செஞ்சு வந்தாங்க. அதுக்காகவே அவங்க தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சுட்டாங்க. அவங்க கூடும்போது, ஓ இரண்டு காதுகள் உள்ள அனஸ் அவர்களே இங்கே வாருங்கள் அப்படிம்பாங்க. சட்டுன்னு கேட்டால் ஏதோ ஸ்பெஷலாக அவங்களுக்கு மட்டும் ரெண்டு காது இருக்க மாதிரி தெரியும். ரெண்டு காது தானே எல்லா மனுஷருக்குமே இருக்கும். அப்போ ரெண்டு காது உள்ள மனிதர்கள் தான், மனிதர்களுக்கு எல்லாருக்கும் ரெண்டு காது தான். அப்போ இரண்டு காது உள்ள அனஸ் அவர்கள் என்ன ஏதோ ஸ்பெஷல்ங்கிற மாதிரி முதல்ல படம். ஆனால் அது சாதாரண விஷயமா தான் அது இருக்கும். அதே மாதிரி ஒரு அம்மாட்ட சொல்லியிருக்காங்க, உங்கள் புருஷனுடைய கண்ணில் ஒரு வெள்ளை பகுதி ஒன்று இருக்குது அப்படின்னு. அவங்க ஏதோ கொஞ்சம் டக்குன்னு பயந்துட்டாங்க, ஏதோ ஒரு கண் நோய் இருக்கு போல் இருக்கு அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லை, எல்லா மனிதனுடைய கண்ணிலையும் ஒரு வெள்ளை பகுதியும் ஒரு கருப்பு பகுதியும் கருப்பு கருவிடி இருக்கும், வெள்ளை அதை சுற்றி ஒரு வெள்ளை பகுதி இருக்கத்தானே செய்யும். அதுதான் அவங்க அப்படி சொல்லியிருக்காங்க.
அரேபியாவில் வந்து எல்லாருக்கும் வந்து பட்ட பேர் வைக்கும்போது, குன்யா பட்ட பேர் சொல்லும்போது அதை திட்டும்போது கூட இதன் தந்தையே அதன் தந்தையே அப்படின்னு சொல்லி தான் வந்து வைக்கிற பழக்கம். ஹஜ்ரத் அபூ தாலிப், தாலிபுடைய ஃபாதர், அந்த மாதிரி. அபூ லஹப் நெருப்பின் தந்தை, ஏன்னா நரகத்துக்கு தான் போவார் அப்படிங்கிற மாதிரி பெருமானாருக்கு எதிரியாக இருந்தவர் பேர் அபூ லஹப். இன்னொருத்தர் பேர் அபூ ஜஹல், அறியாமையின் தந்தை. இந்த மாதிரி இதன் தந்தை அதன் தந்தையே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழக்கம் இருந்தது. நல்லவர்களுக்கும் அந்த மாதிரி பேர் இருந்தது, பொல்லாதவர்களுக்கும் அந்த மாதிரி பேர் இருந்தது. ஸோ அந்த மாதிரி பேர் இருந்தால் அவங்க பொல்லாதவங்க அர்த்தம் முடியாது, நல்லவங்களாகவும் இருப்பாங்க. அபூ பக்கர் அது அவங்களுடைய பேர் இல்லை, அவங்க பேர் அப்துல்லா. அபூ பக்கர்னா இளம் ஒட்டகத்தின் தந்தைன்னு அர்த்தம். இளம் ஒட்டகத்துக்கு ஒருத்தர் எப்படி தந்தையாக முடியும்? இளம் ஒட்டகத்து மேலே ரொம்ப பிரியம் வச்சிருப்பாங்க ஒட்டக குட்டி முன்னால, அதனால அந்த பேர். அப்போ இந்த அபு இதன் தந்தை அதன் தந்தை அப்படிங்கிறது வந்து இப்படி சொல்றது வந்து அரேபிய கலாச்சாரத்துல பண்பாட்டுல ஒரு பகுதி. அப்ப ஹஜ்ரத் அலி அவர்கள் ஹஜ்ரத் ஃபாத்திமாவோட இது ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் மனசுல ஏதோ சங்கடம், கோச்சிக்கிட்டு போய் என்ன பண்ணாங்க, வெளியே பள்ளியாசல் பக்கத்துல இந்த மண் பகுதியில், பள்ளியாசல்னா இப்போ நம்ம ஊர்ல இருக்க மாதிரி அப்படி இருக்காதுல்ல, சாதாரணமாக இருக்கும். அதுக்கு கீழெல்லாம் பக்கத்துலலாம் மண்ணு தான் இருக்கும். இந்த மண்ணில் கீழே போய் படுத்துட்டாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் போய் அவங்கள எழுப்புறாங்க. எப்படி எழுப்புறாங்கன்னா, ஓ மண்ணின் தந்தையே எழுந்துரும், ஏ அபா துராப் அப்படிங்கிற. துராப்னா புழுதி மண், அபு அபானா ஃபாதர், அப்படி அவங்க எழுப்புறாங்க. அதை தாண்டி அவங்க வந்து ரசூலுல்லாஹ்ட்ட ரொம்ப உரிமையாக பேசுவாங்க நேச்சுரலி. ஒரு தடவை எல்லாரும் உட்காந்து பேரிச்சம்பழம் சாப்பிட்ருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை வந்து எங்களுடைய ஞானாசிரியர் மருத்துவ ஹஜரத் மாமா அப்துல் வஹாப் பாக்கவி அவங்க என்கிட்ட ஒரு நாள் சொன்னார். எங்களிடத்துல சாப்பிட்ருக்காங்க. அப்போ அதை தெளிவு என்ன பண்ணுறாங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு கொட்டையெல்லாம் ரசூலுல்லாஹ் பக்கம் அப்படி தள்ளுறாங்க. அவங்க நிறைய சாப்பிட்ட மாதிரி ஒரு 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 இமேஜ் உருவாகட்டுங்கிற மாதிரி. அந்த ரசூலுல்லாஹ் அதை பார்த்துட்டு புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சுட்டு ஒரு கமெண்ட் அடிக்கிறாங்க. தோழர்களே பார்த்தீங்கன்னா நம்மெல்லாம் வந்து பேரிச்சம்பழத்தை தான் சாப்பிட்றோம், இங்கே நமக்குள்ள ஒருத்தர் இருக்காரு, அவர் பேரிச்சம்பழ கொட்டையும் சேர்த்து சாப்பிட்றாரு அப்படின்னு அந்த நிகழ்ச்சியை ஒரு அற்புதமான நகைச்சுவையாக மாற்றி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க.
ஒரு தடவை பிரயாணத்தில் இருக்கும்போது ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்கள் ஒட்டகத்து மேலே வந்துட்டு இருக்காங்க. கூட ஒருத்தர் அந்த ஒட்டகத்தை பிடிச்சி கூட்டிட்டு வர்றாரு. அவர் பேர் அஞ்சாஷா. அவர் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஓ அஞ்சாஷா, கொஞ்சம் மெதுவாக ஒட்டகத்தை ஓட்டுங்க, கண்ணாடிகள் உடையக்கூடாது அப்படின்னாங்க. ஒட்டகத்து மேலே கண்ணாடி எதுவும் இல்லை, மனைவிமார்களை தான் அவங்க அப்படி சொன்னாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நுட்பமான நகைச்சுவை உணர்வு கொண்டவர்களாக அவங்க இருந்திருக்காங்க. ஒரு தடவை வந்து அது ஃபாத்திமா ரொம்ப மன வருத்தத்தோட ரசூலுல்லாஹ்ட்ட வந்து ஒரு தகவலை சொல்றாங்க. நான் ஏற்கனவே வேற ஒரு கான்டாக்டில் ஒரு காணொலியில் சொல்லியிருக்கிறேன். இப்போ நகைச்சுவை தொடர்பாக ரசியா சொல்லினால் அப்படின்னு சொல்கிறேன். ரசூலுல்லாஹ்ட்ட வந்து ஒரு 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 முறையீடு, ஒரு கம்ப்ளைண்ட். ஏன்னா அதுக்கு ஆயிஷா, அன்னை ஆயிஷா அவர்கள் என்னை பார்க்கும்போதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இப்படி சொல்கிறாங்க, நான் அம்மா உங்கள் வாப்பாவுக்கு இளமையான பொண்டாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு நுட்பமான ஒரு விமர்சனம். அது என்னன்னா, நான் வந்து இளமையான பொண்டாட்டின்னா என்ன அர்த்தம், உங்க அம்மா, அதாவது அது அன்னை கதீஜா அவர்கள் இளமையான மனைவி அல்ல, அவங்க வயசானவங்க. இன் அதர் வேர்ட்ஸ், உங்க அம்மா கிழவி, நான் தான் ரொம்ப இளமையான பொண்ணு பொண்டாட்டி அப்படிங்கிற தகவலை அவங்கள ரெஃபர் பண்ணாம இவங்களே ரெஃபர் பண்ணி ரொம்ப ரொம்ப நகைச்சுவையோட இவங்க நுட்பமான முறையில் அவங்கள்ட்ட சொல்றாங்க. அவங்களும் இவங்க அளவுக்கு அறிவார்ந்தவங்க தானே, அவங்களுக்கு விளங்குது, அவங்க அம்மா தான் வந்து கிண்டலா பேசுறாங்க அப்படின்னு சொல்லி ஆக மன வருத்தம் உண்டாகி ரசூலாட்ட போய் இதை முறையிடுறாங்க. அப்போ ரசூல்லா போய் ஏன் அப்படிலாம் சொன்னேன் அப்படின்னு கேட்கல. அப்ப அது ஃபாத்திமா ரசூல்லா சொல்றாங்க, அப்படியா சொல்றாங்க அவங்க. சரி, இனிமேல ஆயிஷா அப்படி சொன்னா நீங்க எப்படி பதில் சொல்லுங்க, எப்படி நீங்க சொல்றது உண்மைதான், நீங்க தான் எங்க அப்பாவுக்கு இளமையான மனைவி, ஆனா எங்க வாப்பா எங்க அம்மாவுக்கு தான் இளமையான கணவர் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு ரொம்ப ஒரு அழகான அற்புதமான ஒரு பதிலை அவங்க சொல்றாங்க. இந்த மாதிரி நுட்பமான முறையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் வாழ்க்கையில நகைச்சுவையோடு அவங்க பல நேரங்களில் பேசியிருக்காங்க என்பதை கூறி இன்ஷா அல்லாஹ் விரைவில் வேறு சில நல்ல விஷயங்களோடு உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.